அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா அம்மா பஅத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லடியார்கள், அதே போன்று மார்க்கத்தை படித்து கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்ற எங்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக. நாங்கள் சென்ற கிழமை என்ன பார்த்தோம்? ஜவ்வால். சென்ற கிழமை என்ன பார்த்தோம் நாங்கள்? எங்கட மொபைல் ஃபோன்கள் எங்களுக்கு நல்லதா தீமையா? என்ன முடிவு எடுத்தீங்க?
நன்மை இருக்கு, தீமை இருக்கு.
நன்மை இருக்கு, தீமை. நாம நாம யூஸ் பண்றதை பொறுத்து
நம்ம இது நாம பழகுறதை பொறுத்து இருக்கு.
எப்படி? ரைட். அப்ப சென்ற கிழமைக்கு முன்னால நாங்க நினைச்ச மாதிரி பாவிச்சிப்போம், அப்படியா இல்லையா? அதுக்கு புறவுல இருந்து ஏதாவது மாற்றங்கள் இருக்குதா? இல்லாட்டி அவர் பேசுற மாதிரி பேசிட்டு போட்டும், அவர் சும்மா கத்தி கொண்டிருக்கிறாரு, நம்ம நம்மட பாட்டுல போய் கொண்டிருப்போம், அப்படியா? ஆ? ஏதாவது மாற்றங்கள் இருக்குதா? மாற்றங்கள் கட்டாயம் வேணும், அப்படியா இல்லையா? எப்படி நாங்கள் உலக விஷயங்கள்ல மாறுறதுக்கு ட்ரை பண்றோமோ, ஓலை குடிசல் எரிப்போம், ட்ரை பண்றோம், எதுக்கு? ஓடு ஊர் கட்டுறதுக்கு முயற்சிப்போமா இல்லையா? அப்படியா இல்லையா? சொல்லுங்க. அப்படி ஒரு எண்ணம் இல்லையா? ஆ? இன்றைக்கு நம்ம சாதாரண சாப்பாடு சாப்பிட்டா நாளைக்கு பிரியாணி சாப்பிடுவோம்னு மனுஷன் ஆசைப்படுவான், அப்படியா இல்லையா? அதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும்? முயற்சிக்கணும். ஆசைப்பட்டு கொண்டே இருந்தா சரியா? பிரியாணி கடைக்கு போகணும், அதுக்குரிய ஏற்பாடு செய்யணும், அப்படியா இல்லையா? ரைட். இதே மாதிரி தான் எங்கட இந்த உலக வாழ்க்கையும் வந்து நாங்கள் என்ன செய்யணும்? மறுமைக்காக வேண்டி யாரும் இந்த உலகத்துல தவறு செய்யாதாக்கள் யாருமே இல்லை. இருக்கிறாங்களா? நாங்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? ஒரு ஐம்பது பேர் இருக்கிறோன்னு வச்சுக்கோ, நாற்பது ஐம்பது பேர். இதுல யாருக்காவது இவருக்கோ அல்லது அவருக்கோ எனக்கோ நான் எந்த தவறும் இன்றைக்கு கூட நான் செய்யலைன்னு உறுதியா சொல்லலுமா? இன்றைக்கு முன்னால் விடுங்க, இன்றைக்கு காலையில சுப கிளம்பினதிலிருந்து இது வரங்காட்டியும் நான் எந்த தவறும் செய்யலைன்னு யாருக்காவது உறுதியா சொல்லலுமா? ஏலா. அப்ப எங்கட வாழ்க்கையில வந்து என்ன செய்யணும்? மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கணும். ஏதாவது நான் தெரியாம செஞ்சு கொண்டிருந்தா எனக்கு சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னா என்ன செய்யணும்? நம்ம மாத்திக்கொள்ளணும், அப்படியா இல்லையா? அது இல்லாம நீ சொல்றதுக்கு எனக்கு சொல்றதுக்கு நீ யாரு? நீ கூலி வேலை செய்யறவன், நான் மேனேஜர், நீ ஊத்தாள்றவன், நான் இன்ஜினியர் சொல்லலாமா? இல்லை. எந்த இடத்துல இருந்து எங்களுக்கு உபதேசம் வந்தாலும் அது சின்ன குழந்தையா இருக்கலாம், பெரியவங்களாயிருக்கலாம், வயோதிபங்களாயிருக்கலாம், ஜொப்பே இல்லாத ஒரு ஏழையாயிருக்கலாம், சாப்பிட்றதுக்கு வசதி இல்லாத ஒரு ஏழையாயிருக்கலாம். யாரு சொன்னாலும் எனக்கிட்ட ஒரு தவறு இருக்குதுன்னு சொல்லி அவர் சுட்டி காட்டினா உடனே நம்ம என்ன செஞ்சிடணும்? உடனே
திருத்திக் கொள்வது.
திருத்தி கொள்ளணும். இல்லை வேற ஏதாவது இருக்குதா? Right right. இப்ப வந்து இதே மொபைலோட மொபைல் என்னென்ன இருக்கும்? ஃபேஸ்புக் இருக்கும், வாட்ஸ்அப் இருக்கும். பெரும்பாலும் வாட்ஸ்அப் எல்லாருக்கும் தெரியுமா? வளமையா இருக்கும். இதை வாட்ஸ்அப் தெரியாதாக்கள் யாரும்?
யாரும் இல்லை,
ஏன்னா அதிகமாக அதை தான் யூஸ் பண்ணுறேன். அதனால வழக்கமே இருக்குது.
ரைட். வாட்ஸ்அப் தெரியாதாக்கள் யாரும் இருக்கிறா?
யாருமே இல்லை இப்போ.
யாருக்கும் தெரியாதா? சொல்லுங்க. ஒரு அதுல சின்ன ரெண்டு மூணு கேள்வி கேட்க போறேன், இல்லதானே? ரைட். இப்ப நாங்க வாட்ஸ்அப்பை திறந்தா ஒருத்தரோட வந்து நம்ம இப்போ உதாரணமா நான் என் வாட்ஸ்அப்பை திறக்கிறேன், இவரோட நான் பேசணும், இவருக்கு ஏதாவது மெசேஜ் ஒன்று அனுப்பும். இவருடைய பேர்ல நான் கிளிக் பண்ணின உடனே என்ன காட்டும் மேலுக்கு? லாஸ்ட் சீன் அப்படின்னா என்ன?
கடைசி
ஆ இப்ப நான் இப்ப எத்தனை மணி?
ரெண்டரை மணி,
ரெண்டு இருபத்தஞ்சு. அப்ப அவர் கடைசி எப்ப பார்த்திப்பார்?
ரெண்டு இருபத்தி மூணு, ரெண்டு இருபத்தி நாலு பார்த்து பார்க்க பார்த்து
ரெண்டு இருபத்தி மூணு. அப்படியா இல்லையா சொல்லுங்க. இப்ப நான் திறக்கிறேன், அவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறதுக்கு. நீங்க எப்பயாவது ஒரு ஆள் மெசேஜ் அனுப்புறதுக்கு பார்த்து இவர் லாஸ்ட் சீன் போன மாசம், லாஸ்ட் மந்த், இன்றைக்கு எத்தனை தேதி?
ரெண்டு இருபத்தி ஒம்பது
ஹிஜ்ரியா பிப்ரவரி, பிப்ரவரி ஒன்பது.
பிப்ரவரி.
எப்பயாவது நாம் பார்த்த நேரம் அவர் ஜனவரி ஒன்பது தான் பார்த்து லாஸ்ட் சீன் அவர் வந்து ஜனவரி ஒன்பது. கண்டிக்கிறோமா? இல்லை. இப்ப இன்றைக்கு இப்ப ரெண்டு அரைன்னு சொன்னா யாரையாவது திறந்து பார்த்தோம்னு சொன்னா லாஸ்ட் சீன் ரெண்டு இருபத்தி ஒன்பது, ரெண்டு இருபத்தெட்டு, ரெண்டு இருபத்தஞ்சு அப்படிதான் இருக்கும். அப்படியே இல்லையா? ரைட். அது உண்டு. அடுத்தது அவர் எனக்கு மெசேஜ் பண்றேன்னா அங்க என்ன செய்யும்?
டைப்பிங்னு வரும்.
ஆ என்ன வரும்? ஆ எவர் ஏதோ எனக்கு டைப் பண்ணி கொண்டிருக்கிற, நம்ம வாட்ஸ்அப்பை மூட மாட்டோம்.
டைப்பிங்னு வரும்.
அவர் என்ன டைப் பண்றான்னு நம்ம பார்த்து போட்டு தான் இன்றைக்கு மூடுவோம்.
ஆமாம்.
அப்படியே இல்லையா? அவர் டைப்பிங் இருக்கும். இப்ப இப்ராஹிம் தானே, life Allah, right. Life Allah is typing. அவர் இப்ப டைப் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்ப எனக்கு மனசு வருமா அதை மூடி போட்டு நாளை காலையில எழுப்பி பார்க்கறதுக்கு அல்லது தொழுது போட்டு பார்க்கறதுக்கும் ஈக்குமா?
இல்லை, அவர் என்ன சொல்றாரு பார்த்துட்டு
இல்லை. அவர் ஏதோ ஒரு டைப் பண்ணி கொண்டிருக்கிறாரு, நம்ம கேட்கணும், பார்க்கணும். அதே மாதிரி ரெக்கார்டிங் அப்படியே இல்லை, அவர் ஏதோ என்ன பேசி கொண்டிருக்கிறார் எனக்கு அனுப்புறதுக்கு, நம்ம பார்த்து போட்டு தான் என்ன செய்வோம், மூடுவோம். அப்படியா இல்லையா? ரைட். இப்ப பாருங்க, அப்ப எல்லாரோட போன்லையும் வந்து லாஸ்ட் சீன் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் நிற்கும். சரிதானே? இப்ப நாங்க சில சில கேள்விகளை கேட்போம். சரிதானே? நாங்க லாஸ்டா வாட்ஸ்அப் பார்த்தது வாட்ஸ்அப் பார்த்தது இப்ப இங்க யாரும் பார்க்கல. சரிதானே? சந்தர்ப்பம் இருந்திருந்தா பார்த்திருப்போமா இல்லையா? அது இயல்பு, மனிதன் அப்படி பழகிட்டான். அப்படியா இல்லையா? ரைட். இப்ப நாங்க யோசிப்போம், நான் வாட்ஸ்அப் பார்த்தது கடைசி ஜும்மாக்கு வாரத்துக்கு முன்னாலன்னு வச்சுக்கோங்க. ரைட். இப்ப நாங்க சில கேள்விகளை கேட்போம். எப்படின்னா, நான் கடைசியா இப்ப குர்ஆன் ஓதினது வாட்ஸ்அப் பார்த்தது பள்ளிக்கு வர்றதுக்கு முன்னாடி அல்லது ஜும்மா முடிச்ச உடனே பார்த்துட்டு தான் வந்திப்போம் சுவரா, அப்படியே இல்லையா? ரைட். இப்ப நாங்க கடைசா குர்ஆன் ஓதின நாள் என்ன? என்ன பதில் வரும்? போன ரமலான் ஒன்றுக்கும் முப்பதுக்கு அல்ல, இருபத்தி ஒன்பதுக்கும் அல்ல, போன ரமலான் முதலாவது நாள் வச்சுட்டு ஓதிட்டு வச்ச குர்ஆன் இன்னும் நான் துறக்கல. அப்படியா இல்லையா? வருமா இல்லையா கேள்வி? ஆ சொல்லுங்க. நான் சொல்றதுல ஏதாவது பிழை இருக்குதா இல்லாட்டி விளங்குது இல்லையா? பாச பேசுற பாச விளங்குதானே? சொல்லுங்க ஆஜியார். எப்போதினம் நம்ம குர்ஆன்? ரைட். ஆ அவங்க அவங்க நம்ம என்ன செஞ்சு கொள்ளணும்? கேட்டுக்கொள்ளணும். சரிதானே? அடுத்தது, நான் எப்ப என்ன தேவை ஒன்று அல்லாஹ் கிட்ட சொல்லி, இப்ப எனக்கு ஏ- நிறைய தேவைகள் இருக்குமா இல்லையா? அல்லாஹ் கிட்ட சொல்லி மனம் உருகி அழுது புழுந்து கேட்ட கடைசி நாள் என்ன நாள்? ரைட். இதே மாதிரி நான் ஒரு ஏழைக்கு சதக்கா செஞ்ச ஒரு நாள், கடைசியா எப்ப நான் ஒரு ஏழைக்கு ஒரு ரியால் கொடுத்தேன், அல்லது என் பக்கத்தில் உள்ள ரூம் ஒருத்தருக்கு வந்து எப்ப நான் கடைசியா சாப்பாடு கொடுத்தேன், அல்லது ஒரு ஏழைக்கு வந்து நான் எப்ப ஒரு சாப்பாடு ஒன்று கொடுத்தேன், அல்லது எங்கட வீட்டுல அல்லது நான் சமைக்கிற சாப்பாட்டுல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு கொஞ்சம் சாப்பாடு கடைசா நான் எப்ப கொடுத்தேன், அப்படியா இல்லையா? இப்ப கொத்துபால சொன்னாங்க என்ன, கடைசி வார்த்தை எப்ப அந்த வார்த்தையை நான் சொன்னேன்? யாருக்கும் தெரியுமா எப்ப மூத்து வரும்னு சொல்லி? யாருக்குமே தெரியும். அல்லாட அந்த திக்ருகள், சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, தஸ்பீஹி, இதுகளை வந்து நான் எப்ப கடைசா சொன்னேன்? எப்பயும் வந்து நான் வாட்ஸ்அப் பார்க்க கூடாதுன்னு சொல்லலை. வாட்ஸ்அப்ல நாங்க லாஸ்ட் இன் ரெண்டு செகண்டுக்கு மூணு செகண்டுக்கு முன்னுக்கு வருதுதானே, அதே மாதிரி தான் எங்களோட நல்ல விஷயங்களும் இருக்கணும். நான் கடைசா ஒரு சுன்னத்தான தொழுகையை தொழுதது, கடமையா நாங்க தொழுவோம், பரல தொழுவோம். நான் கடைசா எப்ப நான் ஜும்மாவுக்கு முன்னாலேயோ அல்லது லுஹருக்கு முன்னாலேயோ லுஹருக்கு பின்னாலேயோ சுபகுக்கு முன்னால நான் எப்ப ஒரு சுன்னத்தான தொழுகையை நான் தொழுதேன்? சுன்னத்தானவைகள், அப்படியா இல்லையா? நாங்க எல்லாரும் வந்து மத்த மத்த விஷயங்களுக்கு நாங்க நேரம் செலவாகிறது கணக்கு இருக்காது எங்களுக்கு. அந்த டைமை பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம். இப்ப நம்ம இருந்து ஒரு ரெண்டு ரக்கா தொழுறது எங்களுக்கு அது ஒரு டைம் வேஸ்ட் மாதிரி விளங்கும், அப்படியா இல்லையா? அப்படி எங்கட உள்ளம் வந்து அந்த அளவுக்கு அந்த வாசல் மூடப்பட்டீங்க, அப்படியா இல்லையா? இப்ப நான் எனக்கும் சேர்த்தான் சொல்றேன், உங்களுக்கும் சேர்த்தான் சொல்றேன். நான் இங்க நல்ல சூஃபி ஆகிய நீங்க எல்லாரும் அப்படித்தான் அப்படி சொல்லலை, அப்படியா இல்லையா? தவறு யாருக்கிட்டையும் நடக்கும். இப்ப நாங்க இப்படி பார்க்கிற நேரத்துல வந்து எங்களோட வாழ்க்கை வந்து கடைசியா நான் என்ன செஞ்சேன், அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செஞ்சேன், இந்த கேள்வி எங்கள்கிட்ட வரணும். நான் இந்த நேரம் மர மரணிக்கலாம், அப்படியா இல்லையா? மரணித்தால் நான் கடைசியா என்ன செஞ்சுக்கிறேன், எங்களோட கடைசி நிலைமையை பார்த்து தான் அல்லாஹ் தாலா முடிவு எங்களுக்கு தர்றான். நாங்க ஐம்பது வருஷமா நல்லா தொழுது இருக்கிறோம், நல்லா நோன்பு பிடிக்கிறோம், நல்ல அமல்களை செஞ்சுக்கிறோம். ஆனா மௌ மௌத்தா போறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம இஸ்லாத்தை விட்டு வெளியாயிட்டோம். இப்ப அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஐம்பது வருஷம் செஞ்சத்தை வச்சு எங்களுக்கு கூலி தருவானா, அல்லது கடைசி கட்டத்துல வச்சதை செஞ்சு கூலி தருவானா? ஆஹ் கடைசி கட்டத்துல நாங்க எவ்வளவு அமல் செய்யலாம். ஆனா அதனாலதான் எங்களோட கடைசி முடிவு என்ன முடிவாயிக்கணும்? நல்ல முடிவாயிருக்கணும். சில பேர் ஐம்பது வருஷமா நல்ல பாவம் செஞ்சு கொண்டிருப்பாங்க. நாளைக்கு மௌத்தா போறதுக்குரிய டேட் அவர்கிட்ட இருக்கும். ஆனா இன்றைக்கு அவர் திருந்தி தௌபா செஞ்சு மாறுவாரா இல்லையா? இப்ப இவர்கிட்ட நிலைமை என்ன? இவர்கிட்ட கடைசி நிலைமையை தான் அல்லாஹ் தாலா பாப்போம். இவர் ஐம்பது வருஷமா பாவம் செஞ்சார், ஐம்பது வருஷமா சாராயம் குடிச்சார், ஐம்பது வருஷம், அதுக்காக வேண்டி எல்லாம் என்ன செய்ய மாட்டார். கடைசி நேரம் அவர் எல்லாத்தையும் மனம் உருகி அவர் என்ன செஞ்சாரு? மன்னிப்பு கேட்டார். அதே மாதிரி நான் எப்ப கடைசி அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் செஞ்சேன்? கடைசியா ரச ரசூல்லா வந்து ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இஸ்திக்ஃபார் செய்வாங்க? ம் எழுபதுக்கும் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வாங்க. யார் இவரு? ரசூலுல்லா. சுவர்க்கத்துல சந்தேகமா அவர் சுவர்க்கம் போறதா இல்லையான்னு? சுவர் அப்படியா இல்லையா? முன்னால பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர். இவரே எழுபது தடவைக்கு மேலால இஸ்திக்ஃபார் செய்யறா நாங்க அப்ப நாங்க கடைசியா எப்ப இஸ்திக்ஃபார் செஞ்சோம்? ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு எழுபதுக்கு மேல. இப்ப நான் எப்ப கடைசியா இஸ்திக்ஃபார் செஞ்சேன்? சென்ற ரமலான்ல அப்படியா? இருபத்தி ஏழு லைலத்துல் கதிர் அப்படி இப்படின்னு சொல்லி அதா இல்ல. ஒரு முஃமின் வாழ்க்கை நான் எப்ப இஸ்திக்ஃபார் கடைசியா செஞ்சேன்? ஒரு ரெண்டு மூணு ஒரு துளைக்கு முன்னால. அப்படி எங்கட வாழ்க்கை வரணும், அப்படியா இல்லையா? ஒவ்வொரு மாதமும் எங்கள்கிட்ட ஒரு டைம் டேபிள் இருக்கணும். ஒரு மாதத்துக்கு நான் படிக்க இல்லாத எத்தனையோ பிள்ளைகள் இருப்பாங்கன்னா, ஒரு கொப்பி வாங்கி கொள்ள இல்லாம ஊர்லயோ நாட்டிலேயோ எங்கேயோ இருப்பாங்களா இல்லையா? ரைட். ஒரு குழந்தைக்கு நாங்க அந்த கொப்பியை வாங்கி கொடுத்தோம்னு சொன்னா ஒரு எத்தனை ரியால் வரும் ஒரு கொப்பி? ஒரு ரியால், ரெண்டு ரியால் அப்படி வரும். ஆக கூடினது அஞ்சு ரியால்ன்றாலும் ஒரு ஏழை புள்ளை இருக்குது. அந்த புள்ளைக்கு நாங்க ஒரு கொப்பியை வாங்கி கொடுத்தோம்னு சொன்னா அந்த கொப்பியில அந்த புள்ள எழுதும், படிக்கும். அந்த புள்ள உங்களுக்காக துவா செய்யும். துவா செய்ய இல்லைன்றாலும் அது நீங்க செய்யற சதக்கத்துல். அந்த குழந்தை படிச்சு படிச்சு பெரிய இடத்துக்கு வந்து நாட்டுக்கு சேவை செய்யும், ஊருக்கு சேவை செய்யும். நீங்க கொடுத்த ஒரு கொப்பி அந்த புள்ளைக்கு ஒரு ஏணிப்படியா அமைஞ்சிருக்கும். அப்படியா இல்லையா? சில நேரம் அந்த கொப்பியை கொடுத்தில்லைன்னா, நீங்க கொடுக்கலன்னா அந்த குழந்தை படிப்பை விடுறதுக்கான ஒரு ஏற்பாட்டுல இருந்திருக்கும். ஸ்கூல் போகணும், எழுதுறதுக்கு கொப்பி இல்லை, அந்த குழந்தை முடிவெடுத்திருக்கும். என்ன வீட்டுல அம்மா அப்பா முடிவெடுத்திருப்பாங்க, என்ன நம்மளுக்கு இயலாது, பிள்ளை ஸ்கூல்ல இருந்து நிறுத்துவோம்னு சொல்லி அவங்க அவங்க முடிவெடுத்து வச்சு கொண்டிருப்பாங்க. நீங்க திடீரென்னு அவங்களுக்கு ஒரு ஹதியாவை கொண்டு போயிட்டு கொப்பியை கொடுத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட முடிவு மாறி அப்படியே போய் கொண்டிருக்கும். அப்படியா இல்லையா? நீங்க கொடுக்குற அந்த ஒரு கொப்பி ஒரு சமுதாயத்துக்கே பிரயோசனமா இருக்கும், ஒரு பரம்பரைக்கே பிரயோசனமா இருக்கும். அதனால நாங்க செய்யற சின்ன அமலா இருந்தாலும் பெரிய அமலா இருந்தாலும் நான் செய்யற கடைசி அமல் என்ன இருந்துச்சுன்னு சொல்லி நாங்க ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்வுக்காக நான் என்ன செஞ்சுக்கிறேன், நான் ஒரு பாவம் செஞ்சுக்கிறேன், நான் கடைசியாக அதுக்கு பதில் என்ன செய்யணும், ஒரு இஸ்திக்ஃபார் செய்யணும், அதுக்கு பதில் ஒரு நாங்க நன்மை செய்யணும். அப்படியே இல்லையா? அப்படி அப்படித்தான் எங்களோட வாழ்க்கை போகும். நாங்க நினைக்க கூடாது எனக்கு இன்னும் ஒரு வருஷம் வாழ்றதுக்கு டைம் இருக்குது, ரெண்டு வருஷம் வாழ்றதுக்கு டைம் இருக்குது, யாருக்கும் சொல்லலுமா? ஏலா. நான் இன்றைக்கு இந்த பாவத்தை இஸ்திக்ஃபாரை செஞ்சு போட்டு அடுத்த நிமிஷம் நான் என்ன செய்யலாம், மரணிக்கலாம். யாருக்கு என்ன நிச்சயம் இருக்குது? எதுவுமே இல்லை. அதனால நாங்க செய்யற கடைசி விஷயங்கள் எப்படி நாங்க வாட்ஸ்அப்ல எப்பயும் தொடர்பா இருக்கிறோமோ அதே மாதிரி நாங்க என்ன செய்யணும், அல்லாஹ்வோடையும் தொடர்பா இருக்கணும். எங்களோட கடைசி அமல்களை வந்து நல்ல அமல்களாக நாங்க செஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் தஆலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.